Oumuamua மிகவும் வினோதமான ஒரு இன்டர்ஸ்டெலர் விசிட்டர் எமது சோலார் சிஸ்டத்திற்கு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விசிட் பண்ணியது. இது இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி எமது சூரியனையும் பூமியையும் அதிவேகமாக கடந்து சென்றது. இதே மாதிரியான ஒரு விண்பொருள் இதுவரை எங்குமே வானியலாளர்களால் கண்டுபிடிக்கப்படவில்லை. எமது சோலார் சிஸ்டத்தில் உள்ள கோள்களோ துணைக்கோள்களோ ஆஸ்ட்ராய்டுகளோ இது மாதிரியான ஒரு வடிவத்தினை கொண்டிருக்கவில்லை. இந்த Oumuamua என்ற விண்பொருள் சுமார் நானூறு மீட்டர் மட்டுமே நீளம் கொண்ட ஒரு பாறையாக தோற்றமளித்தது. இது வெகா எனப்படும் சுமார் இருபத்தி ஐந்து லைட் இயர்ஸ் தூரத்தில் அமைந்துள்ள ஒரு நட்சத்திரத்திலிருந்தே வந்துள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த Oumuamua என்ற விண்பொருளானது ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பாக இருக்கலாம் என்றும் பலர் நம்பினர். ஏனென்றால் இது மாதிரியான ஒரு தோற்றம் உள்ள ஒரு விண்பொருளையும் இது மாதிரியாக சுயமாகவே எக்ஸலரேஷனுடன் சுற்றித் திரியும் ஒரு விண்பொருளையும் இதுவரை வானியலாளர்கள் அவதானிக்கவில்லை. சாதாரணமாக கோள்களும் சரி, ஆஸ்ட்ராய்டும் சரி, துணைக்கோள்களும் சரி எமது சூரியனை அல்லாவிட்டால் ஏதோ ஒரு பெரிய விண்பொருளினை சுற்றி கொண்டிருக்கும். ஆனால் இந்த Oumuamua என்ற வினோதமான இன்டர்ஸ்டெலர் விசிட்டர் எந்த ஒரு சூரியனையோ நட்சத்திரத்தையோ அல்லது கோளினையோ சுற்றி கொண்டிருப்பதாக அவதானிக்கப்படவில்லை. இது இந்த பிரபஞ்ச விதிகளுக்கும் விலக்காக இருப்பதாகவும் சில விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். எனவே இது ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பாக, அதாவது பூமியை ஆராய்வதற்காக ஏலியன்கள் அனுப்பி வைத்த ஒரு ஸ்பேஸ்ஷிப்பாக இருக்கலாம் என்றும் பலர் கருதுகின்றனர். என்ற போதிலும் இந்த கூற்றினை பல விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த Oumuamua என்ற வினோதமான விண்பொருளானது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதம் எமது சூரியனையும் பூமியையும் அதிவேகமாக கடந்து சென்ற போது அதன் அந்த அதிவேகத்திற்கு காரணம் எமது சூரியனினால் வழங்கப்பட்ட அந்த எக்ஸலரேஷன் மட்டும் அன்றி இந்த Oumuamua தானாகவே இயங்கும் ஒரு எக்ஸலரேஷன் சக்தியையும் கொண்டுள்ளதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். இது எவ்வாறு இவ்வாறு வேகமாக இயங்குகின்றது என்ற என்பதற்கான சரியான விடைகள் இன்னும் கிடைக்கவில்லை. அது மாதிரியாகவே இந்த வினோதமான Oumuamua என்ற இன்டர்ஸ்டெலர் விசிட்டர் இந்த விண்பொருள் ஒரு வினோதமான சுழற்சியினை கொண்டுள்ளது. கோள்கள் சுழலும் முறைக்கும் ஆஸ்ட்ராய்டுகள் சுழலும் முறைக்கும் புறம்பாக இது வினோதமான முறையில் தன்னைத்தானே சுழன்று கொண்டு அதிவேகமாக இந்த விண்ணில் பயணிக்கின்றது. அதாவது விண்ணில் சுற்றித் திரிகிறது என்றே கூறலாம். இவ்வாறு இது சூரியனை கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நெருங்கி மிகவும் வேகமாக கடந்து சென்ற போது அதிலிருந்து வெள்ளை நிறமான கேசஸ் வெளியேறின. இவ்வாறான கேசஸ் எவ்வாறு வெளியேறின என்பது இன்றும் கேள்விக்குறியாக உள்ளது. என்ற போதிலும் இந்த Oumuamua என்ற வினோதமான ஆப்ஜெக்டில் காணப்படும் அதிகளவிலான ஹைட்ரஜன் தான் இவ்வாறு வெள்ளை நிற கேசஸாக வெளியேறி வெளியேறியதாக சில விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். என்றாலும் இந்த Oumuamua என்ற விண்பொருளானது மிகவும் ஒரு குளிரான விண்பொருளாகத்தான் இருக்கின்றது. இது ஹைட்ரஜனினை கொண்டிருந்தாலும் அவ்வாறு ஹைட்ரஜன் வெளியேறுவதற்கான வெப்பம் காணப்பட வேண்டும். ஆனால் இந்த வகையான வெப்பத்தினை இது எங்கிருந்து பெறுகிறது, சுயமாகவே இது வெப்பத்தினை உற்பத்தி செய்கிறதா என்ற பல கேள்விகளும் எழுந்தது. பின்னர் இது தொடர்பான மேலும் ஆய்வுகளை மேற்கொண்ட விஞ்ஞானிகள் இந்த ஒமுவம் Oumuamua என்ற வினோத ஒப்ஜெக்ட் ஆனது ஒரு ரேடியேஷன் ப்ரொசஸினை கொண்டிருக்கின்றது என்று கண்டுபிடித்தனர். இது தன்னைத்தானே ரேடியேஷன் என்ற ப்ரொசஸ் மூலமாக இது தன்னில் இருக்கும் ஹைட்ரஜன் கேஸ் மற்றும் வாட்டர் வேப்பர் என்பவற்றை விண்ணில் பீச்சி அடிக்கின்றது. இது மிகவும் வேகமாக பயணம் செய்யும் அந்த சந்தர்ப்பத்தில் என்பதை விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். என்ற போதிலும் இன்னும் விளக்க முடியாத ஒரு விந்தையாகவே இந்த Oumuamua என்ற பொருள் இருக்கின்றது. இது உண்மையில் ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பா, பூமியையும் சூரியனையும் ஆராய ஏலியன்கள் அனுப்பி வைத்த ஸ்பேஸ்ஷிப்பா அல்லது இயற்கையான ஒரு பொருளா என்ற விவாதம் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது இயற்கையான பொருள் என்று பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போதிலும் ஏன் இவ்வாறான ஒரு வடிவத்தினை இது பெற்றது மற்றும் ஏன் இது இந்த விண்ணில் அலைந்து திரிகின்றது என்ற கேள்விகளுக்கும் இன்னும் விடை கிடைக்கவில்லை. இது இன்டர்ஸ்டெலர் விசிட்டர் என்பதால் பல ஒளியாண்டுகள் தூரத்தில் இருந்து இது பயணம் செய்து எமது சூரியனையும் பூமியையும் நெருங்கியிருப்பதனால் ஏனைய நட்சத்திரங்களுக்கு அருகில் உள்ள அந்த பிரதேசங்களில் என்ன வகையான விடயங்கள் காணப்படுகின்றன, என்ன வகையான தனிமங்கள் வாயுக்கள் காணப்படுகின்றன என்ற சில தகவல்களையும் விஞ்ஞானிகள் பெற்றுக்கொண்டனர். இது மாதிரியான ஒரு இன்டர்ஸ்டெலர் விசிட்டர் இதுவரை விஞ்ஞானிகளினால் அவதானிக்கப்படவில்லை. இப்பொழுது இந்த Oumuamua என்ற வினோதமான ஆப்ஜெக்ட் எமது சூரியனையும் பூமியையும் கடந்து பல ஏயு எனப்படும் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட், அதாவது பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கும் அந்த தூரத்தினை விட பல மடங்கு தூரங்கள் பயணம் செய்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அது நெப்டியூனையும் நெப்டியூனின் ஓர்பிட்டையும் தாண்டி கியூப்பர் பெல்ட் எனப்படும் சூரியனை மிக தொலைவிலிருந்து சுற்றி கொண்டிருக்கும் விண்பொருட்கள் இருக்கும் அந்த பிரதேசத்தினை சென்றடைந்துள்ளது. இந்த Oumuamua என்ற ஆப்ஜெக்ட் ஒருபோதும் எமது பூமியையும் எமது சூரியனையும் திரும்பி வராது, பூமியையும் சூரியனையும் நோக்கி திரும்பி வராது என்றே விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். என்றாலும் எதிர்காலத்தில் இது மாதிரியான வினோதமான interstellar objects எமது பூமியை நெருங்கி வரக்கூடும் என்றும் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இது போன்ற இன்னும் வினோதமான ஆச்சரியமான வீடியோக்களுக்காக எம்மிடன் எம்முடன் இணைந்திருங்கள்.